2001 செப்டம்பர் 11ஆம் தேதி இந்த கோர காட்சியோடு நியூயார்க் நகரம் கண்விழித்தது. இதுவரை உலகம் கண்டிராத இந்த புதிய வகை தீவிரவாத தாக்குதல் உலக அரசியல் வரலாற்றில் குறிப்பிட்டு கூறும் நிகழ்வாக மாறியது. 5000த்திற்கும் மேற்பட்டோரை பழிவாங்கிய இந்த இரத்த சரித்திரத்தின் காரணகர்த்தாவை உலகமே தேட ஆரம்பித்தது. கோடிக்கணக்கான கண்கள் விரிந்தும் அவ்வளவு எளிதாக அவர் அகப்படவில்லை. இஸ்லாமியர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்றுவிட வேண்டும் என்று விரும்பும் இடம் மெக்கா. ஆண்டுதோறும் பல்வேறு நாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை ஈர்க்கும் இந்த புனித தலம் 1960களில் விரிவுபடுத்தப்பட்டது. சவுதி அரச குடும்பத்தின் நம்பிக்கையை பெற்ற முகமது அவார்ட் பின்லேடன் என்பவருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனம் இந்த பணிகளை மேற்கொண்டு வந்தது. சாதாரண சுமை தூக்கும் தொழிலாளியாக வாழ்க்கையை தொடங்கிய அவார்ட் பின்லேடன் அரச குடும்பத்துடன் ஏற்பட்ட தொடர்பின் காரணமாக சவுதியின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக வளர்ந்திருந்தார். சவுதி மிகப்பெரிய நிதி நெருக்கடியை சந்தித்த போது அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கும் அளவிற்கு பணம் சேர்த்திருந்த அவார்ட் பின்லேடன் அதை போலவே மனைவிகளையும் சேர்த்திருந்தார். 10 மனைவிகள் மூலம் 50 குழந்தைகளுக்கு தந்தையான அவார்ட் பின்லேடனுக்கு 1957ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிற்காலத்தில் இந்த உலகத்தையே அச்சுறுத்தும் வகையில் வளர்வான் என்பதை அப்போது யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அது உலக நாடுகள் அனைத்தின் மீதும் ஆதிக்கம் செலுத்தும் அமெரிக்காவிற்கே சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ஒசாமா பின்லேடன். பின்லேடன் பிறந்த சில ஆண்டுகளிலேயே அவருடைய பெற்றோர் விவாகரத்து பெற்றதால் தந்தையின் அரவணைப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. அவருடைய தாய் அலியா கானம் மற்றொருவரை திருமணம் செய்து கொள்ள வளர்ப்பு தந்தை மற்றும் அவருக்கு பிறந்த குழந்தைகளுடன் ஒசாமா வளர்ந்தார். சவுதி அரேபியாவில் புகழ்பெற்ற அல் தாஹிர் பள்ளியில் தனது படிப்பை தொடங்கிய ஒசாமாவை பயந்த சுபாவம் கொண்ட நன்கு படிக்கக்கூடிய மாணவன் என்று அவருடைய ஆசிரியர்கள் நினைவு கூர்கின்றனர். ஆனால் அவர் சுமாராக படிக்கும் மாணவர் என்று அவருடைய தாய் ஒரு நேர்காணலில் தெரிவித்துள்ளார். இவ்வாறாக ஒசாமாவின் இளமை காலம் குறித்து பல்வேறு மாறுபட்ட தகவல்களே கிடைக்கப் பெறுகின்றன. 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற விமான விபத்தில் ஒசாமாவின் தந்தை மரணமடைய அவருடைய பல மில்லியன் டாலர் சொத்துக்களில் மிகப்பெரிய பங்கு ஒசாமாவை வந்தடைந்தது. 10 வயதில் மிகப்பெரிய பணக்காரரான ஒசாமா பின்லேடன் படிக்கும் காலத்திலேயே இஸ்லாமியத்தின் மீது ஈடுபாடு கொண்டதாக சிலர் கூறுகின்றனர். இஸ்லாமியர்களின் புனித நூலான குரானை, இஸ்லாமியர்களின் வாழ்வியல் பற்றி கூறும் சுன்னாவையும் மட்டுமே இஸ்லாமியர்களின் பின்பற்றுதலாக மாற்ற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்ட இஸ்லாமிய சகோதரத்துவம் என்ற அமைப்பு 1928ஆம் ஆண்டு எகிப்தில் உருவாக்கப்பட்டது. எகிப்து அதிபர் நாசரை கொல்ல முயன்றதாக குற்றம் சாட்டி அந்த அமைப்பிற்கு 1950களின் தொடக்கத்தில் தடை விதிக்கப்பட்டது. அதன் முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர், பலர் கொல்லப்பட்டனர். முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பிற்கு தொடக்கம் முதலே ஆதரவளித்து வந்த சவுதி அரேபியா எகிப்திலிருந்து தப்பி வந்த அந்த அமைப்பைச் சேர்ந்த பலருக்கு சவுதியில் அடைக்கலம் கொடுத்தது. அவ்வாறு அடைக்கலம் பெற்ற பலர் சவுதியின் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் பயிற்றுவிப்பாளர்களாக பொறுப்பேற்றனர். அல் தாஹிர் பள்ளியில் படிக்கும் சவுதியின் மிகப்பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு அடைக்கலம் பெற்ற முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பைச் சேர்ந்த ஆசிரியர்கள் சிறப்பு வகுப்புகளை நடத்தியதாகவும் ஒசாமா அதில் படித்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த வகுப்பில் இஸ்லாமியத்தின் அடிப்படை தத்துவத்தை பயின்ற ஒசாமா பின்லேடன் புனித நூலான குர்ஆனை மனப்பாடமாக ஒப்பிக்க கற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது உண்மையோ பொய்யோ, ஆனால் பிற்காலத்தில் உருவான அல் கொய்தா அமைப்பிற்கு முஸ்லிம் சகோதரத்துவம் அமைப்பே அடிப்படையாக அமைந்தது. தனது வாழ்நாளில் 5 முறை திருமணம் செய்து கொண்ட பின்லேடன் தனது 18 வயதில் முதல் முறையாக தனது தாயின் சகோதரர் மகள் நஜ்வா கானை திருமணம் செய்து கொண்டார். பின்லேடனின் 5 மனைவிகளில் 3 பேர் சவுதியின் மதிப்புமிக்க குடும்பங்களைச் சேர்ந்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள். சவுதியின் மிகப்பெரிய பள்ளியில் கல்வியை முடித்த ஒசாமா அந்நாட்டின் மதிப்புமிக்க கிங் அப்துல்லா அஜீஸ் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வியை தொடங்கினார். அவர் பொருளாதாரம் மற்றும் தொழில் மேலாண்மை பயின்றதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் தனது குடும்ப தொழிலை பின்பற்றும் வகையில் ஒசாமா பொறியியலும் பயின்றதாக கூறப்படுகிறது. கல்லூரி காலத்தில் ஒசாமா கேளிக்கைகள் மீது ஆர்வம் இல்லாமல் இஸ்லாமியத்தின் மீது மிகுந்த பற்றோடு இருந்ததாக சிலர் கூறுகின்றனர். அதற்கு ஏற்றாற்போல் மேற்கத்திய உடைகளையும் நாகரிகங்களையும் தவிர்த்து இஸ்லாமிய அடையாளங்களையே அவர் விரும்பியதாகவும் கூறப்படுகிறது. பெண்களுடன் கைகுலுக்குவதை கூட தவறு என்று அவர் கருதியதாகவும் செய்திகளை தவிர வேறு எதையும் அவர் தொலைக்காட்சியில் பார்ப்பதை தவிர்த்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு நேரெதிரான தகவல்களை சில மேற்கத்திய ஊடகங்களும் ஆய்வாளர்களும் கூறுகின்றனர். மத கட்டுப்பாடுகள் நிறைந்த அரபு நாடுகளின் மத்தியில் அமைந்துள்ள லெபனான் அரபுலகத்தின் சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. தனது இளமை காலத்தில் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டிற்கு ஒசாமா தனது நண்பர்களுடன் அடிக்கடி பறந்ததாகவும் அங்கு செயல்படும் இரவு விடுதிகளில் அவர் நேரத்தை செலவிட்டதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். ஒசாமாவின் இளமை காலம் குறித்து இந்த இருவேறுபட்ட கருத்துக்களில் எது உண்மை எது பொய் என்ற சர்ச்சை இருந்தாலும் இந்த காலத்தில்தான் அவர் இஸ்லாம் மீது மிகுந்த பற்று கொண்டவராக மாறினார் என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பை நிறுவிய சையத் குதுப் எழுதிய புத்தகம் அந்த காலத்தில் அரபு இளைஞர்கள் மத்தியில் மிகவும் பிரபலம். மைல்ஸ்டோன் என்ற அந்த புத்தகம் உண்மையில் ஒசாமாவின் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாகவே அமைந்தது. தேச துரோக வழக்கில் எகிப்து அரசால் தூக்கிலிடப்பட்ட சையத் குதுப் ஒசாமாவின் கதாநாயகராக மாறினார். சையத் குதுபுவின் சகோதரர் முகமது குதுப் பல்கலைக்கழகத்தில் நடத்திய சொற்பொழிவு கூட்டங்களில் தவறாமல் கலந்து கொண்ட ஒசாமா பின்லேடனுக்குள் இஸ்லாமியத்திற்கு எதிரான சக்திகளை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் வளரத் தொடங்கியது. முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பால் ஒசாமா ஈர்க்கப்பட்டார். இந்த காலத்தில் அரபு உலகத்தில் நடைபெற்ற இரு பெரும் நிகழ்வுகள் ஒசாமாவை அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நோக்கி மேலும் நெருங்கச் செய்தது. 1979ஆம் ஆண்டு அயோட்டா கொமேனி தலைமையில் நடைபெற்ற புரட்சி மேற்கு உலக நாடுகளின் அடிவருடியாக செயல்பட்ட ஈரான் அரசை வீழ்த்தியது. ஈரான் இஸ்லாமிய குடியரசை கொமேனி நிறுவினார். ஈரானில் நடைபெற்ற இந்த மிகப்பெரிய மாற்றம் பின்லேடனுக்கு மிகுந்த உத்வேகத்தை தந்தது. அதே ஆண்டு நவம்பர் மாதம் இஸ்லாமியர்களின் புனித தலமான மெக்காவிற்குள் நுழைந்த ஆயுதம் தாங்கிய படையினர் அதற்குள் அமைந்துள்ள மசூதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். இஸ்லாத்தை மீட்க வந்தவர்கள் என்று கூறிக்கொண்ட அவர்களை பிரெஞ்சு ராணுவத்தின் உதவியுடன் 2 வாரம் நடைபெற்ற சண்டைக்கு பிறகு சவுதி அரசு வெளியேற்றியது. சவுதி அரச குடும்பத்தின் ஊழல் நடவடிக்கையால் அவர்கள் மீது ஏற்கனவே கோபம் கொண்டிருந்த பின்லேடனை இந்த நிகழ்வு மேலும் கோபமடைய செய்தது. உண்மையான இஸ்லாமிய வாழ்வை மீட்டெடுக்க வேண்டும் என்ற தத்துவத்தால் ஈர்க்கப்பட்ட பின்லேடனை அதை நடைமுறை சாத்தியமாக்க முடியும் என்ற படிப்பினையை பெற்ற பின்லேடனை அதற்காக களம் காணச் செய்த நிகழ்வும் அதே ஆண்டில் நடந்தது. 1978ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் ஆட்சியை கைப்பற்றிய கம்யூனிஸ்ட் அரசு இஸ்லாமிய பழமைவாதம் ஆட்கொண்ட அந்நாட்டில் பெண்களுக்கு கல்வி உரிமை, சொத்துரிமை வழங்கும் சட்டம் உட்பட பல புரட்சிகர சட்டங்களை இயற்றியது. இதனால் கோபம் கொண்ட இஸ்லாமிய பழமைவாதிகள் கம்யூனிஸ்ட் அரசுக்கு எதிராக கலகத்தில் ஈடுபட்டனர். பிரிஸ்னேவ் கோட்பாட்டின் அடிப்படையில் ஆப்கான் கம்யூனிஸ்ட் அரசை பாதுகாப்பதற்காக 1979ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் தனது 40வது படைப்பிரிவை ஆப்கானிஸ்தானுக்குள் அனுப்பியது. சோவியத் அரசுக்கு எதிராக களம் இறங்கிய முஜாஹிதீன்கள் என்று அழைக்கப்படும் இஸ்லாத்தை பாதுகாக்கும் படையினருக்கு அமெரிக்கா ஆயுத உதவிகளை வழங்க தொடங்கியது. ஆப்கானிஸ்தானில் மிகப்பெரிய உள்நாட்டு போர் வெடித்தது. இஸ்லாமிய வாழ்முறையை மீட்டெடுக்கும் தத்துவத்தால் ஈர்க்கப்பட்ட ஒசாமா பின்லேடனை சோவியத் யூனியனின் நடவடிக்கை கோபமடைய செய்தது. பல்கலைக்கழக படிப்பை முடித்த பின்லேடன் முஜாஹிதீன்களுடன் இணைந்து போரிட பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த பேராசிரியர் அப்துல்லா அசாமை பின்பற்றி பாகிஸ்தான் சென்றார். பாகிஸ்தான் உளவுத்துறை தலைவரான ஹமீத் குல்லுடன் உறவை வளர்த்துக் கொண்ட பின்லேடன் முஜாஹிதீன்களுக்கு ஆயுதம் வாங்குவதற்கும் பயிற்சி அளிப்பதற்கும் தந்தையின் வழியில் கிடைத்த தனது சொந்த பணத்தை செலவிட்டார். 1984ஆம் ஆண்டு அப்துல் அசாம் ஐமல் ஜவாஹிரியுடன் இணைந்து மக்டாப் அல் கிதாமத் என்ற அமைப்பை பின்லேடன் உருவாக்கினார். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் தனது சொந்த பணம் மட்டுமில்லாமல் சோவியத்திற்கு எதிராக போரிட இஸ்லாமிய நாடுகளிலும் ஒசாமா நிதி திரட்டினார். சோவியத் யூனியனை வீழ்த்துவதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்த அமெரிக்கா ஒசாமா பின்லேடனுக்கும் அவருடைய முஜாஹிதீன் படைகளுக்கும் பெருமளவிற்கு பணமும் ஆயுதமும் அளித்ததுடன் நவீன ஆயுதங்களை பயன்படுத்தும் பயிற்சியையும் அளித்தது. அமெரிக்கா அளித்த அந்த ஆயுதங்கள் பிற்காலத்தில் அவர்களுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படும் என்பதை யாரும் கணித்திருக்க வாய்ப்பில்லை. பணம் அளித்து பயிற்சி அளித்ததோடு மட்டும் இல்லாமல் நேரடியாக போர்க்களத்தில் பங்கேற்ற ஒசாமா முஜாஹிதீன்கள் மத்தியில் அரசியல் தலைவராக மட்டுமல்லாமல் ராணுவ தலைவராகவும் வளர்ந்தார். 1988ஆம் ஆண்டு அப்துல் அசாமுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மக்டாப் அல் கிதாமத் அமைப்பிலிருந்து பிரிந்து வந்த ஒசாமா தற்போது வரை மேற்குலகத்திற்கு சிம்ம சொப்பனமாக திகழும் அல் கொய்தா அமைப்பை உருவாக்கினார். 1989ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானிலிருந்து சோவியத் ராணுவம் வெளியேறிய பின்னர் ஒசாமா சவுதி அரேபியாவிற்கு திரும்பினார். பலம் வாய்ந்த சோவியத் ராணுவத்தை வீழ்த்தியதற்காக இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியில் பின்லேடனின் புகழ் உயர்ந்ததுடன் அல் கொய்தா இயக்கமும் வளர்ச்சியடைய தொடங்கியது. 1990ஆம் ஆண்டு ஈராக் அதிபர் சதாம் ஹுசைன் குவைத்தை ஆக்கிரமித்ததுடன் சவுதி எல்லையில் தனது ராணுவத்தை நிறுத்தினார். அச்சமடைந்த சவுதி அரச குடும்பம் அமெரிக்காவின் உதவியை நாடியது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பின்லேடன் இஸ்லாமியர்களின் புனித தலங்களான மெக்கா மற்றும் மதினாவை அந்நியர்களை கொண்டு பாதுகாப்பது இஸ்லாத்திற்கு எதிரானது என்று கூறியதுடன் அரபு நாடுகளின் உதவியை மட்டுமே நாட வேண்டும் என்று அரச குடும்பத்திற்கு கோரிக்கை விடுத்தார். இதை ஏற்க மறுத்த அரச குடும்பம் அமெரிக்க ராணுவத்தை சவுதியில் களம் இறக்கியது. இந்த தருணம் தொடங்கி அல் கொய்தாவிற்கும் அமெரிக்கா தலைமையிலான மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையில் பகைமை வளரத் தொடங்கியது. சவுதி அரச குடும்பத்தை வெளிப்படையாக விமர்சித்ததால் நாட்டை விட்டு விரட்டப்பட்ட ஒசாமா சூடானில் தஞ்சம் புகுந்தார். அங்கு ஏற்கனவே தஞ்சமடைந்திருந்த எகிப்தைச் சேர்ந்த ஜிகாத் அமைப்பை அல் கொய்தாவுடன் இணைத்துக் கொண்ட ஒசாமா சவுதி, அமெரிக்கா மட்டுமல்லாமல் எகிப்துடனும் பகைமையை வளர்த்துக் கொண்டார். CIA உதவியுடன் சவுதி மற்றும் எகிப்து நாடுகள் சூடானில் தங்கியிருந்த ஒசாமாவை கொல்ல 2 முறை முயற்சி செய்து தோற்று போயின. இனி சூடானில் இருப்பது பாதுகாப்பில்லை என்பதை உணர்ந்த ஒசாமா தன்னை களப்போராளியாக மாற்றிய ஆப்கானிஸ்தானுக்கே மீண்டும் திரும்பினார். சோவியத்தை ஆப்கானிஸ்தானிலிருந்து விரட்டிய போரில் வெற்றி கண்ட ஒசாமாவை தாலிபான்கள் வரவேற்றனர். தாலிபான் தலைவர் முல்லா உமரின் உபசரிப்பில் ஆப்கானிஸ்தானில் தஞ்சமடைந்த ஒசாமா பின்லேடன் அமெரிக்காவிற்கு எதிராக ஃபத்வாவை அறிவித்தார். ஈராக்கின் அச்சுறுத்தல் முடிவுக்கு வந்தவுடன் சவுதியிலிருந்து வெளியேறி விடுவோம் என்று வாக்குறுதி அளித்த அமெரிக்கா அதன் பிறகும் தனது படையை அங்கிருந்து திரும்ப பெறவில்லை. இதை சுட்டிக்காட்டிய ஒசாமா வெளிநாட்டு படையினரிடமிருந்து புனித நகரங்களான மக்கா மற்றும் மதினாவை மீட்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்ததுடன் அமெரிக்காவுக்கு எதிராக தாக்குதல் நடத்த தனது ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். சோவியத்திற்கு எதிரான போரில் நடைபெற்றதைப் போலவே அமெரிக்காவிற்கு எதிரான போரில் பங்கேற்க விரும்பிய இஸ்லாமிய இளைஞர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு வரவழைக்கப்பட்டனர். ஏரியானா ஆப்கான் ஏர்லைன்ஸ் என்ற விமான நிறுவனத்தை விலைக்கு வாங்கிய பின்லேடன் அந்த நிறுவனத்தின் விமானங்கள் மூலம் ஆட்களையும் ஆயுதங்களையும் ஆப்கானிஸ்தானுக்கு கொண்டு வந்தார். ஆப்கானிஸ்தானுக்கு வரவழைக்கப்பட்ட போராளிகளுக்கு அங்கு அமைக்கப்பட்ட பல்வேறு முகாம்களில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் மிக முக்கியமானது தற்கொலை படை தாக்குதல். 1998ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி கென்யா மற்றும் தான்சானியா நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் அல் கொய்தா இயக்கத்தினர் ஒரே சமயத்தில் நடத்திய ட்ரக் வெடிகுண்டு தாக்குதலில் 224 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலே முதல் முறையாக அல் கொய்தா அமைப்பை அமெரிக்க பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தியதுடன் அமெரிக்க அரசின் கொலை பட்டியலில் ஒசாமாவை முதல் 10 இடங்களுக்குள் கொண்டு வந்து சேர்த்தது. இதன் பின்னர் 3 ஆண்டுகள் கழித்து அல் கொய்தா நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் அந்த அமைப்பையும் ஒசாமா பின்லேடனையும் உலக அளவில் அறியச் செய்தது. 2001 செப்டம்பர் 11 உலக வரலாற்றில் மறக்க முடியாத நாள். அமெரிக்காவின் லோகன் விமான நிலையத்திலிருந்து காலை 8 மணி அளவில் புறப்பட்ட அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானத்தை அல் கொய்தா அமைப்பைச் சேர்ந்த 5 பேர் கடத்தினர். லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்த அந்த விமானம் நியூயார்க் நோக்கி திருப்பப்பட்டது. அடுத்த 45 நிமிடத்தில் அது நிகழ்ந்தது. அமெரிக்காவின் பெருமையாக கருதப்பட்ட உலக வர்த்தக மைய இரட்டை கோபுரத்தில் ஒன்று தாக்குதலை தாக்குப்பிடிக்காமல் நிலைகுலைந்து கொண்டிருந்தது. உலகமே இதை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்த நிலையில் மற்றொரு அதிர்ச்சியும் காத்திருந்தது. முதல் விமானம் மோதி 15 நிமிடம் கழித்து மற்றொரு விமானம் உலக வர்த்தக மையத்தின் தெற்கு கோபுரத்தில் மோதுவதை உலகத்தில் உள்ள ஏறக்குறைய அனைத்து செய்தி தொலைக்காட்சிகளும் நேரடியாக ஒளிபரப்பின. இதேபோல் அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் மீது ஒரு விமானம் மோதி நொறுங்கியது. உடனடியாக விழித்துக் கொண்ட அமெரிக்கா இந்த தாக்குதலுக்கு அல் கொய்தா அமைப்பே காரணம் என்று கூறியதுடன் பின்லேடன் தலைக்கு $25 மில்லியன் சன்மானம் அறிவித்தது. அத்துடன் தனது தலைமையிலான நேட்டோ படைகளை திரட்டிக் கொண்டு ஒசாமா பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்த ஆப்கானிஸ்தான் மீது போர் தொடுத்தது. நேட்டோ படைகள் நடத்திய தாக்குதலில் முல்லா உமரின் அரசு வீழ்ந்தது. ஆனால் அமெரிக்கா தலைமையிலான படைகளுக்கு எதிராக தாலிபான் மற்றும் அல் கொய்தாவின் தாக்குதல்கள் தொடர்ந்தன. அமெரிக்க ஆக்கிரமிப்பிற்கு பிறகு அவ்வப்போது தனது ஆதரவாளர்களுக்கு வீடியோ மூலம் காட்சியளித்ததுடன் ஆடியோ மூலம் கட்டளையிட்டு வந்த ஒசாமாவை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு அமெரிக்க படைகளால் நெருங்கக்கூட முடியவில்லை. 2007ஆம் ஆண்டு ஒசாமாவின் தலைக்கு விதிக்கப்பட்ட விலையை அமெரிக்கா 2 மடங்காக உயர்த்தியதுடன் அவரை கண்டுபிடிக்கும் முயற்சியையும் தீவிரப்படுத்தியது. அடுத்த 4 ஆண்டுகளில் அது நிகழ்ந்தது. பல்வேறு காலகட்டங்களில் கைது செய்யப்பட்ட அல் கொய்தா உறுப்பினர்களிடம் நடத்திய விசாரணையில் அல் குவைத்தி என்பவர் ஒசாமாவிற்கு தபால்காரராக செயல்படுவதை CIA உறுதி செய்தது. அல் குவைத்தியை பின்தொடர்ந்த CIA பாகிஸ்தானில் அபோட்டாபாத் நகரத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் மிகப்பெரிய வீட்டை கண்டுபிடித்தது. அந்த வீட்டையும் அல் குவைத்தியின் நடவடிக்கையையும் மாதக்கணக்கில் கண்காணித்த CIA அதில் பதுங்கியிருப்பது ஒசாமா பின்லேடன் தான் என்பதை உறுதி செய்தது. இனி தாமதம் செய்வது இழப்பில் போய் முடியலாம். 10 ஆண்டுகள் தேடுதல் வேட்டை முடிவுக்கு வரும் தருவாயில் இதை வெற்றிகரமாக முடிப்பதில் பல்வேறு சிக்கல்களும் இருந்தன. பாகிஸ்தான் அரசுக்கு தெரியப்படுத்தாமல் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து பின்லேடனை பிடிப்பது மிகப்பெரிய சவால். நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் ராணுவம் தலையிடக்கூடாது. இதில் பாகிஸ்தானியர்கள் யாரும் கொல்லப்படக்கூடாது. இவை அனைத்தும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு ஆபரேஷன் நெப்டியூன் ஸ்பியர் என்ற நடவடிக்கை வடிவமைக்கப்பட்டது. இது போன்ற நுட்பமான நடவடிக்கைகளுக்கு சிறப்பாக பயிற்றுவிக்கப்பட்ட நேவி சீல்கள் களத்தில் இறக்கப்பட்டனர். 2011ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி பாகிஸ்தான் நேரப்படி இரவு 11 மணி ஆப்கானிஸ்தானின் ஜலாலாபாத்திலிருந்து நேவி சீலின் சிறப்பு அதிரடி படையினரை ஏற்றிக்கொண்டு 2 பிளாக் ஹாக் ரக ஹெலிகாப்டர்கள் புறப்பட்டன. பாகிஸ்தான் ராணுவ ரேடார்களின் கண்களில் மண்ணை தூவி அபோட்டாபாத் ரகசிய இடத்தை சென்றடைந்த ஹெலிகாப்டர்களில் ஒன்று தரையில் வீழ்ந்தாலும் ஆபரேஷன் நெப்டியூன் ஸ்பியர் வெற்றிகரமாக முடிவுற்றது. அடுத்த நாள் காலை செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா ஒசாமா பின்லேடன் கொல்லப்பட்டதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஒசாமா கொல்லப்பட்டு சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறியது. ஆனால் ஆப்கானிஸ்தானை மீண்டும் தாலிபான்கள் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளனர்.